Tamil Cinema வின் பிரபல இயக்குநர்களில் ஒருத்தரான வெற்றிமாறன் அவர்கள் கிராஸ் ரூட் ஃபிலிம்ஸ் அப்படின்ற கம்பெனி தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் வர்ஷா பரத் இயக்கத்தில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பேர்ட் கேர்ள். அஞ்சலி சிவராமன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தில் சாந்தி பிரியா, சரண்யா ரவிச்சந்திரன் உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. அமித் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த திரைப்படம் வருகிற செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு தியேட்டர்ஸ்ல. இந்த திரைப்படத்தினுடைய செய்தியாளர் சந்திப்பு சமீபத்தில் சென்னையில் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் பேசின வெற்றிமாறன் அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை போற போக்குல சொல்லிட்டு போயிருக்காரு. இயக்குநராக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய வெற்றிமாறன் அவர்கள் தயாரிப்பாளராகவும் கிராஸ் ரூட் ஃபிலிம்ஸ் அப்படின்ற நிறுவனத்தின் மூலமாக படங்கள் தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு இல்லையா. விசாரணை, அனல் மேலே பனித்துளி உள்பட பல திரைப்படங்களை அந்த நிறுவனத்தின் மூலமாக அவர் தயாரிச்சிருக்காரு. அவருடைய தயாரிப்பு நிறுவனத்தின் கடைசி திரைப்படமாக இந்த பேர்ட் கேர்ள் திரைப்படம் தான் இருக்கும். இதுக்கப்புறம் பட தயாரிப்பில் ஈடுபட போறதா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சியான தகவலை அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் வெளியிட்டிருக்காரு. அது சம்பந்தமாக அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு இயக்குனராக இருக்கிறது அப்படின்றது சுதந்திரமா இருக்கும், ஆனால் ஒரு தயாரிப்பாளராக இருக்கிறது அழுத்தத்தை தருது, பயங்கரமாக மன அழுத்தத்தை கொடுக்குது. இயக்குனர் வர்ஷா முதல் நாற்பத்தைந்து நிமிட கதையை என்கிட்ட சொன்னாங்க. அப்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நாம நிறைய படங்களை பார்த்துருக்கோம். அழியாத கோலங்கள், துள்ளுவதோ இளமை போன்ற பல்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு சூழல்களில் பதின் பருவ படங்களை பார்த்துருப்போம். அதாவது டீனேஜ் மூவிஸ். அந்த படங்கள் அனைத்துமே ஒரு ஆண் வளர்ந்து வரும்போது பதின் பருவத்தில் அவனுக்கு ஏற்படும் மாற்றங்களை அவன் எப்படி கையாளுறான், அதை எப்படி எதிர்கொள்கிறான், சமூகத்தோடு எப்படி பொருத்தி பார்க்குறான் அப்படின்றத பற்றி மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இந்த கதையில் ஒரு பெண் தன்னுடைய பதின் பருவத்தில் எந்த மாதிரியான விஷயங்களை எதிர்கொள்கிறா அப்படின்னு இருந்தது. குறிப்பாக அதை காமெடியான முறையில் விஷயங்களை அவங்க எடுத்து சொன்னாங்க. அதனால் இந்த கதை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய அனைத்து பேருமே வர்ஷா அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான். அவங்களுடைய நூறு சதவிகிதத்தையும் இந்த படத்துக்காக அவங்க கொடுத்துருக்காங்க. பேர்ட் கேர்ள் படத்தில் அனைவருக்குமே நன்றி. போன தலைமுறை இந்த தலைமுறையினரையும் இந்த தலைமுறை போன தலைமுறையினரையும் ஜட்ஜ் பண்ணுறதே ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒவ்வொரு தலைமுறையும் அவங்கவுங்களுக்கானது, அவங்கவுங்களுடைய வாழ்க்கை அவங்கவுங்களுக்கானது. மற்றவர்கள் ஜட்ஜ் பண்ணுவது சரியாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தில் அம்மா மகள் இருவரும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளியை இருவரும் கடந்தார்களா இல்லை கடக்க முயற்சி செஞ்சாங்களா அப்படின்றது தான் இந்த படம். முதல்ல இந்த படத்தை எங்களோட இணைந்து அனுராக் காஷ்யப்பும் தான் தயாரிக்க இருந்தார். ஆனால் ஒரு சில காரணங்களால் அது முடியாமல் போயிடுச்சு. பிறகு படத்தின் முதல் பாகத்தை அவர்கிட்ட காட்டின அவர் தான் இசையமைப்பாளர் அமித் இந்த படத்துக்கு அறிமுகப்படுத்தினார். இந்த நேரத்தில் அனுராக்கிற்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு பட தயாரிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்குங்க. சில இடங்களில் கடன் வாங்கி படம் எடுக்கிறோம், இது மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்குது. இதற்கு முன்னாடி நான் தயாரித்த மனுஷி அப்படின்ற திரைப்படம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. இந்த படத்திற்கு நிறைய சவால்கள் இருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால பேர்ட் கேர்ள் திரைப்படம் தான் கிராஸ் ரூட் ஃபிலிம்ஸ் கம்பெனியின், அதாவது என்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தின் கடைசி படமாக இருக்கும். அதன் பிறகு கடையை இழுத்து மூடுறோம், அதாவது இந்த தயாரிப்பு நிறுவனத்தை மொத்தமாகவே நான் மூட போகிறேன் அப்படின்ற விஷயத்தை வெற்றிமாறன் அவர்கள் இந்த மேடையில் சொல்லியிருக்காரு.